டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஃபோர்ஸுடைய பல்வான் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த டிராக்டருடைய முழுவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் அதை நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போலாம் ஃபோர்ஸ் பல்வான்ல ஐநூறு அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் வண்டி வண்டி தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்கில் வந்து அவ்வளபளாக இருக்குது டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்திங்கனாலும் ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ளாட்டாக தாங்க பிரேக்கில் உங்களுக்கு வந்து ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் நார்மல் ஸ்டெரிங் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோடு வர வண்டி தான் பிடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டுவல் பிடியோ வந்து அவைலபிளாக இருக்குது ஐநூற்றி நாற்பது மற்றும் தௌசண்ட் பிடியோ பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குங்க இந்த ஃபோர்ஸ் பல்வான் ஐநூறு ஐம்பது ஹெச்பி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் செங்கல்பட்டில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க ஃபோர்ஸ் பல்வானில் ஐநூறு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலிமா விற்பனை செய்ய சேனலுடைய பொட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு வந்து நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே